பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 31, இறைவார்த்தை 9. ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் இக்கட்டான நிலையில் உள்ளேன். துயரத்தால் என் கண்ணும் என் உயிரும் என் உடலும் தளர்ந்து போயின. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே உமது பிரசன்னத்தை உணர வைக்க, உமது உடனிருப்பை புரிந்து கொள்ள நீர் எங்களை எழுப்பி விட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இரவு பொழுதெல்லாம் எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து வல்லமையான தூதர்களை அனுப்பி நாங்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே, உமது வல்லமைமிக்க பிரசன்னத்தை உணர வைத்து உமது அன்பு கரங்களினால் எங்களை தாங்கி உமது மகனாக உமது மகளாக எங்களை நீர் பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை சுற்றிலும் நீர் வேலி அடைத்ததற்காக உமக்கு நன்றி. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தவறிவிடக் கூடாது என்பதற்காக எங்களுக்கு நல்ல ஒரு தகப்பனாக தாயாக இருந்து நல் வழியை காட்டியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, எங்களுடைய தேவைகளை சந்தித்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி. நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை விட்டு வழி விலகிவிடக் கூடாது என்பதற்காக உன்னீர் எங்களை உமது உள்ளங்கையில் பொறித்து வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக உம்மையே தகன பலியாக கல்வாரியிலே ஒப்பு கொடுத்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து எங்களை கழுவி சுத்திகரித்து இந்த நாளிலும் எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆயிரக்கணக்கான மக்களை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இணைத்து ஆண்டவரே, ஒரே இதயத்தோடும் ஒரே உள்ளத்தோடும் ஒரே ஆத்துமாவோடும் உம்மை துதிக்க நீர் கொடுத்த பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே உற்சாகத்தின் ஆவியாய் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த நாளிலும் உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஒரே குடும்பமாய் இணைந்திருக்கின்றோம். உம்மை போற்றி புகழவும் உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி ஜெபிக்கவும் தகப்பனே, இந்த நேரத்திலே ஒன்றாய் கூடியிருக்கக்கூடிய அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக.
இந்த நாளிலே தகப்பனே, அவர்கள் செய்த பாவங்களுக்காக இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் அப்பா. ஒருவேளை அவர்கள் தங்களுடைய சொற்களினால் பாவம் செய்திருக்கலாம், சிந்தனையினால் பாவம் செய்திருக்கலாம், உடல் உறுப்புகளை கொண்டு பாவம் செய்திருக்கலாம், வஞ்சக நெஞ்சத்தோடு அலைந்திருக்கலாம், பழி தீர்க்கக்கூடிய எண்ணத்தோடு இருந்திருக்கலாம், கசப்பான எண்ணத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். உமது அன்பு கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு ஆசீர்வதித்து உமது அன்பு இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து இந்த நாளிலே என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவும் இக்கட்டான நிலைமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் மீட்டு ரட்சித்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து நீர் வாழ வைக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட உமது கிருபையும் பலனும் இரக்கமும் கூட கடந்து வருவதாக. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் இந்த நாளிலும் உம்மை புரிந்து கொண்டு நடக்கவும், என் ஆண்டவர் கொடுத்த மீட்பை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவர் காண்பிக்கக்கூடிய வழியில் நடக்கவும் எங்களோடு கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே ஆண்டவரே, எங்கள் மீது உமது வார்த்தையின்படி மனம் இறங்குவீராக. இக்கட்டான நிலைமையில் அநேக மக்கள் இருக்கிறார்கள், துயரத்தோடும் துக்கத்தோடும் வேதனையோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த உடலில் உயிர் மட்டுமே இருக்கின்றது, தளர்ந்து போய் இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்வேன் என்கின்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. நடைப்பிணமாக அலைந்து தெரிந்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. ஆண்டவரே, உற்சாகம் மென்மையினால் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. கஷ்டத்தோடும் வேதனையோடும் இருப்பவர்கள் உண்டு. எனக்கு இந்த இடத்திலிருந்து மீட்பு கிடைக்காதா? இந்த இடத்திலிருந்து விடுதலை கிடைக்காதா? நான் வேலைக்கு சென்றிருக்கின்றேனே, என்னுடைய பிள்ளைகளை நான் எப்படி பார்ப்பேன் என்று மனதுக்குள்ளே நொந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். துக்கத்தோடும் கவலையோடும் இருந்து, ஐயோ ஏன் எனக்கு இந்த கொடுமை, நான் இந்த உலகத்தில் எப்படி வாழப் போகிறேன், இந்த உலகம் முழுவதும் கறைபடிந்து இருக்கின்றது, நான் பரிசுத்தமாய் வாழ நினைத்தும் என்னால் வாழ முடியவில்லையே, என்னுடைய கஷ்டம் தீராதாம், என்னுடைய குழப்பம் தீராதாம், என்னுடைய கவலை தீராதாம், என்னுடைய வேதனைக்கு ஒரு நாள் முடிவு கிடையாதா என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சீராக்கு 3வது அதிகாரம் 15வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றேமே, உம் துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூறுவார் என்கின்ற வார்த்தையின்படி துன்பத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நினைவு கூறுவீராக. அவருடைய துன்பங்களை எடுத்து மாற்றிடுவீராக. மன கவலையை எடுத்து மாற்றிடுவீராக. துக்கங்களை எடுத்து மாற்றிடுவீராக. துன்ப வேளையிலே அவர்களை காப்பாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இக்கட்டான நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நாளிலே இக்கட்டான நிலைமையில் இருந்து வெளியிலே வருவார்களாக. திருப்பாடல்கள் 56:8 சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர் என்று. பிள்ளைகளுடைய துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிந்திருக்கின்றீர். பிள்ளைகளுடைய வேதனைகளையும் கஷ்டங்களையும் அறிந்திருக்கின்றீர். கவலைகளை அறிந்திருக்கின்றீர். எப்படி வாழ என்று வழி தெரியாமல் இருப்பதை நீர் அறிந்திருக்கின்றீர். அனைத்து பிள்ளைகளுடைய கலக்கங்களை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. உம்மை தவிர அவர்களுக்கு வேறு யாரும் இல்லை தகப்பனே. இந்த நாளிலே நீர் ஆறுதலாய் கடந்து வருவீராக. குடும்பங்களில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் துக்கங்களையும் எடுத்து மாற்றிடும் சுவாமி. இதுவரை கஷ்டத்தோடு இருந்தது போதும். இனி வாழக்கூடிய வாழ்க்கையிலே பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடு வாழவும், குடும்பங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மாறவும், குடும்பங்களில் இருக்கக்கூடிய துக்கமான காரியங்கள் மாறவும், எல்லோரும் குடும்பமாய் அமர்ந்து என் ஆண்டவரை ஆராதித்து வணங்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 50வது அதிகாரம் 15வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை நான் காத்திடுவேன் என்று. உமது வார்த்தையின்படி நான் செபிக்கிறேன் சுவாமி. யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் உம்மை நோக்கி கூக்குரலிட்டு கூப்பிட்டுக் கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தும். அவருடைய துன்பங்களில் நீர் துணையாய் போவீராக. கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று வேதனையோடும் துக்கத்தோடும் ஜெபிக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் உண்டு, தம்பி தங்கைகள் உண்டு. இவர்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரை, விபத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என்ன செய்வது என்று தெரியாமல் ஆண்டவரே படுத்த படுக்கையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. பரிசுத்த ரத்தம், உமது ஆணி தழும்புள்ள கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, பிள்ளைகளை குணமாக்கிடும் அப்பா. அவர்களை ஒரு சாட்சியாக நிறுத்திடுவீராக. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாவை நினைவு கூறுகின்றோம்.
யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே காலை வேளையிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, அன்பு தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி தளர்ந்து போய் இக்கட்டான நிலைமையிலும் துன்பத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆறுதல் அளித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.